வயிறு தான் முக்காவாசி நோய்களுக்கான ஆதி பிரச்சனை அப்படின்றத சித்த மருத்துவத்தில் நம்ம சொல்லுவோம். சித்த மருத்துவத்தில் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேதி மருந்து எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக வச்சுருப்போம்.
ம்
அந்த குடலுக்கு நல்லது செய்ய பாக்டீரியாக்கள் அந்த இடத்துல கண்டிப்பாக தேவை, சரிங்களா?
ம் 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 ம்
இந்த பாக்டீரியாக்கள் வந்து நம்ம நமக்கு குடலுக்கு என்னதான் நல்லது செய்யக்கூடியதாக இருந்தாலும் அது அதிகமாச்சுனாலும் நமக்கு பிரச்சனை தான். நல்லா இருக்கணும், நல்லா நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேதி மருந்து எடுக்கணும் அப்படின்றது வந்து சித்த மருத்துவத்தோட கான்செப்ட். வந்து அந்த மலச்சிக்கல் தொந்தரவு வராத பார்த்துட்டாங்கன்னா இது லீடே அப்ப ஆகாது.
ஓகே.
நம்ம குடலின் வறட்சி தன்மையை இது பண்ணுறதுக்கு நெய்ப்பு தன்மை சார்ந்த பொருட்களை வந்து உணவுகளை கொடுக்கணும்.
ஓ, நெய்ப்புத்தன்மைனா என்னது?
அது அதுக்கு தான் வந்து பால், மோர், தயிர், வெண்ணெய்.
ஓ, அதெல்லாம் சாப்பிட சொல்கிறது நிறைய.
ஆமாம், கருணையை தவிர வேறொன்று க கிழங்கும் புசியும். கரு கிழங்கு வகைகளில் கருணை மட்டும்தான் சாப்பிடணுன்றத சொல்கிறாரு.
ஓஹோ, இந்த உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு.
இதெல்லாம் சாப்பிட வேணாம், அதெல்லாம் தவிர்த்துருவோன்றாரு. புளியும் உப்பும் கம்மி பண்ண சொல்லிடுவோம். மசாலா ஐட்டம், காரம் சார்ந்த உணவுகளை வந்து தவிர்க்க சொல்லுவோம். ஏன்னா ஆல்ரெடி வறட்சி அடைஞ்சிருக்கு. அதில் நெய்ப்பு தன்மை அதிகம். பன்னியோட தோலை பார்த்துருக்கீங்களா?
ஓகே.
அந்த தோல் நல்லா தடிமனாக இருக்கும். அதுக்கு அடியில் வந்து ஃபேட்டு வந்து நல்லா நல்லா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது நெய்ப்பு தன்மை அதிகம். நீங்கள் அவ்வளோ ஃபேட்டு வந்து கொழுப்பு வந்து மற்ற எந்த இதுலையும் இருக்காது. இந்த முதுகு தண்டோட பிரச்சனைக்கு வந்து கன்னியாகுமரி சைடில் சிப்பி நெய்ன்ற ஒரு மருந்தை வந்து கொடுப்போம்.
ஓகே.
சிப்பி நெய்ன்றது வந்து அந்த உடல் வறட்சியை வந்து போக்கக்கூடியது, நெய்ப்பு தன்மை.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று மணிந்திருக்கிறார் சித்த மருத்துவர் திரு சி எம் சதீஷ்குமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
மீண்டும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப பல காலங்களாக இருக்கக்கூடிய ஒரு நோயை பற்றி தான் சார் பேச போகிறேன். இந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு வரக்கூடிய ஒரு வியாதியாக இருக்கிறது, மூல நோய் அப்படிங்கிறது தான்.
ம்
ஸோ இந்த மூல நோய் அப்படிங்கிறத சித்த மருத்துவம் வந்து எப்படி டிஃபைன் பண்ணுறீங்க, இது எப்படி ஏற்படுகிறது, தடுப்பதற்கான வழிவகைகள் என்ன சார்?
ம் ம் ஓகே. ஆக்சுவலாக மூலம் அப்படின்றது வந்து நம்ம முதல்ல வந்து சொல்கிறதே வந்து குடல் வாதம். அதான் வந்து குடலில் வந்து பிரச்சனை வராமல் வந்து மூல நோய் வராது.
சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம் நாங்கள் வந்து வயிறு தான் முக்கால்வாசி நோய்களுக்கான ஆதி பிரச்சனை அப்படின்றத சித்த மருத்துவத்தில் நம்ம சொல்லுவோம். அதனால் ஆமாம் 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 ஆமாம்.
வயிறு தான்.
ஏன்னா வயிறை வந்து நம்ம க்ளீன் பண்ண, அதான் அதனால தான் வந்து சித்த மருத்துவத்தில் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேதி மருந்து எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக வச்சுருப்போம்.
ம்
எந்த மருந்து கொடுத்தாலும், அதாவது வந்து கிருமி தொற்று மாதிரி உள்ள மருந்துகளோ இல்லை வய முக்கியமான ம பெரிய பெரிய நோய்களுக்கு பேதி மருந்து கொடுத்துட்டு தான் வந்து உள் மருந்து கொடுக்கறத வந்து வழக்கமாகவே வச்சுருக்கோம்.
அது ஏன் சார் பேதி மருந்து? அதை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க சார். ஐயோ ஒரு நாளைக்கு எத்தனை தடவை போக போகிறோமோன்ட்டு பயப்படுறாங்கல்ல.
ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னாக்கா, சித்த மருத்துவத்தில் ரெண்டு மூணு விஷயங்களுக்காக வந்து நம்ம நம்ம அந்த பேதி மருந்து கொடுக்குற பழக்கத்தை வந்து நம்ம பயன்படுத்தி வச்சுருக்கோம்.
ம் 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 ம்
என்ன அப்படின்னாக்கா, பேதியால் வாதம் தாழும். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரையும் வாதம் தாழும், ஆமாம், கம்மியாகும்.
பேதியால் வாதம் தாழும், கம்மியாகும். ஓகே.
ஓகேவா? இப்போ நம்ம ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்றோம், ஓகேவா? அந்த உணவு செரிக்கும் போது நிறைய கேஸ் வந்து உருவாகும்.
ம்
அது பிரேக் டவுன் ஆகும்போது அந்த கேஸ் வந்து நமக்கு ஒன்று ஏப்பமாக வரணும், இல்லைன்னா வந்து கீழே வெளியில் போகணும். அப்படி இல்லை அப்படி ரெண்டாவது பட்சத்தில் அது என்ன பண்ணும், உடம்புக்குள்ளார அப்சார்ப் ஆகும். ரெண்டும் போக முடியலை அப்படின்னாக்க உடம்புக்குள்ளார அது உட்செல்லும்.
ம் ஓகே,
ஓகேவா? அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே எங்கே வந்து கேப் இருக்கோ, எங்கெங்கே வாய்ப்பு இருக்கோ அங்கே போய் வந்து தங்க ஆரம்பிக்கும்.
சரி.
இதை அதிகமாகிறது தான் சித்த மருத்துவத்தில் வாதம் அதிகமாயிடுச்சு அப்படின்றத நம்ம சொல்லுவோம்.
ஓ
ஸோ அப்போ அதை கம்மி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பேதியால் மேக்ஸிமம் வாதம் வந்து எந்த ஏரியாவை சுற்றி அதிகமாக இருக்குன்னா வயிறு இந்த பகுதிகளில் தான் வந்து உடனே இருக்கும். ஏன்னா அங்கே தானே உற்பத்தி இதாகிறது.
ம் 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 ம்
ஸோ அப்போ பேதியை பேதி மருந்து கொடுக்கும்போது நமக்கு அந்த இடத்துல இருக்கிற வாதம் வந்து கம்மியாகும். அதனால தான் பேதியால் வாதம் தாழும் அப்படின்றத நம்ம இது பண்ணுறோம்.
ஓகே.
ஏன் இதை வந்து ஆறு மாதத்துக்கு வந்து ஒரு வாட்டி கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ நல்லா பாருங்கள், நமக்கு வந்து குடலில் நமக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள்லாம் இருக்குது, சரியா? ஒரு பேதி மருந்து கொடுப்போம், பேதி வெளியாகும், மறுபடியும் வந்து தயிர் சாதத்தை கொடுத்து மறுபடியும் அந்த பேதியை நிறுத்துவோம், மறுபடியும் அன்றைக்கி ஃபுல்லாக தயிர் சாதத்தை வந்து சாப்பிட வைப்போம். இதுதான் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேதி மருந்து கொடுக்கறது. இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, பேதி மருந்து கொடுக்கும்போது குடல் வந்து அந்த அதில் இருக்கிற வாதமும் கம்மியாகும். ஒரு ஏழு வாட்டி அஞ்சு வாட்டி வந்து மோஷன் போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்கிற வந்து கழிவுகள் எல்லாம் அடிச்சுட்டு போயிடும். அப்படி அழிச்சு அடிச்சுட்டு போகும்போது நமக்கு குடலில் வந்து பாக்டீரியாக்கள் இருக்கும். ப்ளஸ் வந்து இப்போ ஒரு பைப்பில் நீண்ட நாளாக தண்ணி போகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பைப்பே வந்து அழுக்கு படிஞ்ச மாதிரி ஆகிடுதா, உள்ளே போது நிறைய அழுக்குகள் வந்து படிஞ்சு போகும்.
ஆமாம், பாசி உள்ளே இருக்கும். ம்
நம்ம உணவு பொருட்களை வந்து போடுறோம். இதை நம்ம என்னதான் நம்ம உணவு எடுத்துக்கிட்டாலும் அந்த குடலில் வந்து நிறைய வந்து கழிவுகள் டெப்ரிஸ் வந்து துணுக்குகளாக வந்து அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும் ஒட்டிகிட்டு இருக்கும் ஒட்டிகிட்டு இருக்கும் கழிவுகள் வந்து தேங்கி நிற்கும்.
ஓகே, ஒரு துரு மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்குன்றீங்க. ஓகே. ம்
ப்ளஸ் வந்து குடலில் நிறைய பாக்டீரியாக்கள் நுண் உயிரிகள் வந்து இருக்குது இருக்கு இல்லையா?
சரி சரி.
அந்த குடலுக்கு நல்லது செய்ய பாக்டீரியாக்கள் அந்த இடத்துல கண்டிப்பாக தேவை, சரிங்களா?
ம் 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 ம்
இந்த பாக்டீரியாக்கள் வந்து நம்ம நமக்கு குடலுக்கு என்னதான் நல்லது செய்யக்கூடியதாக இருந்தாலும் அது அதிகமாச்சுனாலும் நமக்கு பிரச்சனை தான்.
ஓகே, நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா அதிகமாகக்கூடாது.
எதுவாக இருந்தாலும் லிமி லிமிட்டில் தான் இருக்கணும்.
Okay okay
ஓகேவா? குடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்களாக இருந்தாலும் நீண்ட நாளாக வந்து அதை வந்து நம்ம இது பண்ண உடம்புல வந்து சார்படைஞ்சு நம்ம இது பண்ண வச்சோம் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு சில டைமில் வந்து உபாதைகளை வந்து ஏற்படுத்தும்.
Okay okay okay.
ஓகேவா? அதனால தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏற்கனவே அந்த க ஃபுல்லாக ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த கழிவு அந்த குடல் பாதைகளை வந்து சுத்தம் பண்ணுறதா இல்லாமல், அப்படி சுத்தம் பண்ணும்போது அங்குள்ள குடலுக்கு நல்லது செய்ய பாக்டீரியாக்கள், கெட்டது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் எல்லாமே ஃப்ளஷ் அவுட் ஆயிரும், க்ளீன் ஆயிரும்.
ம் ம்
மீண்டும் அந்த இடத்துல தயிர் சாதம் கொடுப்போம்.
புதுசா. ஓகே. ஆ
தயிர் சாதம் தயிர் சாதம் லாக்டோபேசில் லாக்டோபேசில் என்னதான் நம்ம குடலில் அந்த பி காம்ப்ளெக்ஸில் அது உணவு செரிமானத்துலேருந்து உடலில் நமக்கு நல்லது செய்யக்கூடிய, குடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் ரொம்ப முக்கியமானது இல்லையா?
ஓகே. ம் ம் ம்
அது மறுபடியும் ரீகாலனைசேஷன் பண்ணுறோம். மறுபடியும் அங்கே வந்து அந்த அந்த எக்கோ சிஸ்டத்தை வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு மறுபடியும் அந்த இடத்துல வந்து உருவாக்குறோம்.
ஓகே.
ஸோ அப்போது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீனும் பண்ணுறோம், மறுபடியும் புதுசாக வள வைக்கிறோம். அப்போது அதோட பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்காது. குடலை சுத்தம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் வந்து அப்போ வந்து மனிதனுக்கு நோய் குடல் அந்த கட்டு குடல் வந்து அந்த சூழ்நிலை வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். ஜீரணிக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும், கழிவுகள் இருக்காது ஏகப்பட்ட. ஏன்னா இப்போ கட் ஹெல்த்தை பற்றி தான், அந்த குடல் சார்ந்த இது அறிவை பற்றி தான் வந்து அந்த அதில் இருக்கிற நன்மைகள் பற்றி தான் நிறைய பேர் நீங்கள் பேசுகிறத கேட்டிருப்பீங்க.
ம் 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 எஸ், உண்மை.
அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு சித்த சித்த வைத்தியத்தில் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அதை க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி க்ளீன் பண்ணணும், மறுபடியும் அந்த இடத்துல அந்த கிருமிகளை எப்படி வந்து உருவாக்கணும், மறுபடியும் ரீகா ரீகாலனைசேஷன் பண்ணுறதுக்கு எப்படின்றத வந்து வழிமுறையாக நம்ம பயன்படுத்தியிருந்தாங்க.
அப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குடலை வந்து எல்லாரும் சுத்தம் பண்ணணுன்றீங்க. இது பேசிக் எல்லாருக்குமே.
ஆமாம், எல்லாருமே இது பேசிக் பேசிக் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நல்லா இருக்கணும், நல்லா நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேதி மருந்து எடுக்கணும் அப்படின்றது வந்து சித்த மருத்துவத்தோட கான்செப்ட்.
ஓகே ஓகே. இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா சார் அந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம் இருக்காங்க. ஆனால் இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகி போச்சு.
இல்லை, சித்த மருத்துவம் தான் வலியுறுத்துறீங்க நீங்கள்.
ஆமாம், வலியுறுத்துறோம். அந்த குடல் சார்ந்த வந்து இதை நம்ம பேணி சுற்று அந்த சூழ்நிலையை வந்து நம்ம கரெக்டாக பேணி காட்டாதான் அது உடலுக்கு வந்து நல்லதை பயக்கும்.
ம் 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 ம்
இப்போ கட் ஹெல்த் போயிடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு நிறைய நோய்களுக்கு வந்து இதாகும். இதனால் வந்து நாங்கள் சித்த மருத்துவத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா குடல் வாதம் அதிகமாயிரும் அப்படின்ற சொல்லுவோம். குடல் வாதம், குடலில் வந்து காற்றின் தன்மை அதிகமாயிடுச்சுன்னா குடல் வந்து வறட்சி அடையும் இல்லையா?
ஓகே.
ஒரு இடத்துல காற்றோட தன்மை அதிகமாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடம் வறண்டு போகும்.
எஸ், வறண்டு போயிடும்.
அந்த வறட்சினால் என்னாகும் அப்படின்னாக்கா குடல் வந்து இது நீரை வந்து உறிஞ்சிக்கும். அந்த மலத்தில் இருக்கிற நீரை வந்து உறிஞ்சிக்கிற தன்மை வந்து அதிகமாயிரும்.
சரி.
இப்போ அந்த மலத்தில் இருக்கிற நீர் வந்து அதிகப்படியான நீர் உறிஞ்சு போச்சுன்னா மலம் இறுகிரும், கட்டிப்பட்டு போயிடும்.
ஓகே.
ஓகேவா? அப்போ அதை நமக்கு கழிக்கும் போது அந்த மலத்தை வந்து நம்ம வெளியேற்றும் போது ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், ரொம்ப க கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்.
வலிக்கும்.
ஸோ அப்போ நம்ம ஃபோர்ஸ்ஃபுல் டீஃபிகேட் பண்ணுவோம், முக்கி உட்கார வேண்டிய தேவை இருக்குது.
ம் ம் ம்
இப்போ பைல்ஸ் மூல நோயோட இதே என்ன அப்படின்னாக்கா டைலட்டேஷன் ஆஃப் ரெக்டல் வெயின். அந்த மலவாயில் ஒரு ரத்த குழாய், இப்போ நமக்கு காலில் எப்படி ரத்த குழாய்கள் வந்து புடைச்சி வெயின் இது இப்போ நமக்கு வெரிகோஸ் வெயின் வந்து ஃபார்ம் ஆகுது, அந்த மாதிரி நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக முக்கி உட்காரும்போது, தினமும் உட்காரும்போது அங்கே மலவாயில் இருக்கிற ரத்த குழாயானது புடைச்சிக்க ஆரம்பிக்குது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
ஓகேவா? அப்போ புடைக்கும் போது வந்து நமக்கு அதுதான் வந்து பைல்ஸாக வந்து நமக்கு வருது. அது இருக்க இருக்க என்னாகும் அப்படின்னாக்கா சைஸ் பெருசாகிட்டே போகும்.
ம் ம்.
இது உள்ளே வந்துச்சுன்னா உள் மூலம், வெளியில் வந்துச்சுன்னா வெளி மூலம். அது ஒரு குறிப்பிட்ட சைஸுக்கு மேலே வந்து உள்ளே இருக்க முடியாமல் வெளியே பிதுங்கிட்டு வந்துடும்.
ஓகே.
சரிங்களா? அப்போ அதுதான் வந்து நமக்கு அந்த வெளியில் செண்டு மாதிரி வந்து தெரிய ஆரம்பிக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட சைஸ் பெருசாகும்போது அது உடஞ்சிரும். அப்போ அது ரத்தம் மூலம் அதுலேருந்து ரத்த கசிவு ஏற்படும்.
ஓகே.
அதே நாள் ப நாள் படம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதில் இன்ஃபெக்ஷன் வந்து சீல் வந்துடும், சீல் மூலம்.
இவ்வளோ தூரம் போகும் அது.
ஆமாம், ஓகேவா?
ஓகே.
சீல் அந்த இடத்துல பஸ் வந்து ஃபார்மேஷன் இருக்கும். ஸோ இன்டர்னலாக ப்ளீடிங் வரும். ஒரு இடத்துல புண்ணு வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக இன்ஃபெக்ஷன் ஆகும்ல.
கட்டாயம்.
அப்போ இன்ஃபெக்ஷன் ஆகும்போது சீல் பிடிக்குமா?
எஸ். அப்போ துவக்கத்தை கண்டுபிடிக்கணுமா டாக்டர் இதை?
வந்து அந்த மலச்சிக்கல் தொந்தரவு வராத பார்த்துட்டாங்கன்னா இது லீடே அப்ப ஆகாது.
ஓகே. இப்போ மலச்சிக்கல் வந்து பல சிக்கலுக்கு போய் முடிய இது பண்ணுது.
அப்போ ஆமாம், அதே தான் அதே தான். அப்போ இதோட ஆதி என்னன்னு பார்த்தா குடல்வாதம்.
ஓகே.
குடலில் அந்த வறட்சி அடைகிறதுனால. ஸோ அப்போ என்ன பண்ணுறது? அப்போ அந்த மூல நோய் அந்த ஃபோர்ஸ்ஃபுல் டிஃபிகேட் பண்ணும்போது அந்த நமக்கு அந்த பைல்ஸ் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகுது. அது
இப்போ பைல்ஸ் வந்துருச்சு, ஃபார்ம் ஆயிருச்சு, தவிர்க்க முடியாமல் அதை பண்ணிட்டாங்க.
ம் ஆ
அதுக்கு சித்தம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன?
ஆ அதுதான். இப்போ நமக்கு அந்த குடல் வாதம் சொன்னேன் இல்லைங்களா, மொதல் அந்த குடல் வாத வாதத்தை வந்து நம்ம கம்மி பண்ணி ஆகணும். அப்போது அந்த குடலை வ குடல் வாதம் வந்து அந்த வறட்சியை வந்து நம்மளால் எப்படி போக்க முடியும்? தண்ணி குடி ஆஹா தண்ணி குடித்தா வந்து இப்போ இப்போ இரும்பு ராடு இருக்குது, அந்த இடம் ட்ரையாக இருக்குது, அதுக்கு தண்ணி ஊற்றினா போதுமா?
தண்ணி நிறைய குடிச்சா? ஆஹா, தண்ணி ஊற்றுனா போகாது.
போகாது. அப்போ அந்த அந்த வறட்சியை போக்குறதுக்கு என்ன பண்ணுறோம்? லூப்ரிகன்ட் கொடுக்குறோம், நெய்ப்பு நெய்ப்பு தன்மை கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம். எண்ணெய் இது எண்ணெய் ஏதாவது போடலாம்.
அந்த மாதிரி தான் நம்ம குடலின் வறட்சி தன்மையை இது பண்ணுறதுக்கு நெய்ப்பு தன்மை சார்ந்த பொருட்களை வந்து உணவுகளை கொடுக்கணும்.
ஓ, நெய்ப்புத்தன்மைன்னா என்னது?
அதை அதுக்கு தான் வந்து பால், மோர், தயிர், வெண்ணெய்.
ஓ, அதெல்லாம் சாப்பிட சொல்கிறது நிறைய.
ஆமாம், நீங்கள் பைல்ஸ் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவோம்?
ஓகே
தயிர் நிறைய எடுத்துக்கோங்க, மோர் நிறைய எடுத்துக்கோங்க. அப்போது நெய் சார்ந்த உணவுகளை வந்து வந்து எடுத்துக்கும் போது அந்த வறட்சி தன்மை வந்து கட்டுப்படும்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா? அந்த வறட்சி தன்மை கம்மியாயிடுச்சு அப்படின்னாக்கா மலச்சிக்கல். அதுக்கடுத்து வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா அந்த மோஷன் ஃப்ரீயாக இழக்கிறதுக்கு நார்ச்சத்து உள்ள உணவுகளை வந்து நம்ம பயன்படுத்துவோம்.
எல்லாமே உணவு தான் இருக்குது இல்லையா?
ஆமாம், அதுக்கு மெயினாக வந்து ஏன் வந்து சித்த மருத்துவத்தில் கருணை கிழங்குன்னு வந்து பயன்படுத்துவோம்.
கருணக்கிழங்கு.
ஆமாம், கருணை கிழங்கு லேகியன்றது பைல்ஸுக்கு முக்கியமாக கொடுப்பாங்க.
ஓகே. ஓ ஓ ஓகே.
அந்த கருணை கிழங்குல நார்ச்சத்து அதிகம்.
பேரே இப்போ கருணைக்கிழங்குன்னு இருக்கு வித்தியாசமா.
கருணை, ஆமாம்.
ஆ
அதான் வந்து தேரையர் சொல்லும்போது கருணையை தவிர வேறொன்று க கிழங்கும் புசியும், கரு கிழங்கு வகைகளில் கருணை மட்டும்தான் சாப்பிடணுன்றத சொல்றாரு.
ஓஹோ, இந்த உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு.
இதெல்லாம் சாப்பிட வேணாம், அதெல்லாம் தவிர்த்துருவோன்றாரு.
ஓகே
ஓகேவா? ஸோ அப்போ அந்த கருணை கிழங்கு நம்ம உணவுல சேர்த்துக்கும் போது அப்போ அந்த மலச்சிக்கல் தொந்தரவும் போகும்.
ஓகே
அதுக்கடுத்து வந்து நாகச்சத்து, ஜிங்க் சத்து உள்ள உணவுகளை வந்து பரிந்துரைப்போம். சித்த மருத்துவத்தில் நாகு பஸ்போன்னே கொடுப்போம். நாகு பஸ்போன்றது வேற ஒன்றும் இல்லை, ஜிங்க் தான்.
ஓகே.
அந்த ஜிங்க், விட்டமின் ஜிங்க் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இது பண்ணுவோம்.
ஆமாம்.
அது அந்த விட்டமின் ஜிங்க் வந்து அந்த ரத்த குழாய்களை வந்து சீரடைய வைக்கிறதுக்கு, மறுபடியும் அந்த சுருக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி இது பண்ணுறதுக்கு முக்கியமான இதாக இருக்குது.
ஓகே ஓகே
ஸோ அப்போது இந்த மாதிரியான அணுகுமுறை தான் சித்த மருத்துவத்தில் வந்து பைல்ஸுக்கு வந்து பயன்படுத்துவோம்.
ஓகே. அதாவது பைல்ஸ்னு வந்தவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வழி வழிமுறைகளை தான் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். அதாவது வந்து குடல் வறட்சியை போக்கி மலச்சிக்கல் தொந்தரவை அகற்றி மறுபடியும் அந்த அந்த இரத்த குழாய்கள் சீரடையக்கூடியது வலு வலு வலுவடைக்கூடிய வச்சுட்டோம் அப்படின்னாவே அந்த இது சுருக்க ஆரம்பிச்சிடும்.
இல்லை, இது எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் போனவங்களை கூட நீங்கள் சரி பண்ணிடுவீங்களா சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி பழைய மாதிரி மாற்றிருக்கீங்க.
அதாவது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் போயிடுச்சுன்னா அதுவே உடஞ்சிரும். உடஞ்ச பின்னாடி தான் சில பேருக்கு தெரியும் ரத்தம் ரத்தம் வந்து இதாகும்.
ஓகே.
அப்போ இன்னும் அந்த ப்ளீடிங்கை க இது பண்ணுறதுக்கான கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான உள்ள மருந்துகள்லாம் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அப்போ அதை நம்ம கொடுக்கும்போது அந்த ப்ளீடிங் கொஞ்சம் அரெஸ்ட் ஆயிடுது. இல்லைனாலும் அதுவே அரெஸ்ட் ஆயிரும். ஒரு மூணு நாள் நாலு நாள் போகும்போது அதுவே புண்ணு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கிளாட் ஆக ஆரம்பிச்சிருது, அதுவே அரெஸ்ட் ஆயிரும்.
ம், இதுவாகிடும். மூல நோய் எப்படி உருவாகுது, அது வந்தால் எப்படி வந்து நாங்கள் வந்து மருந்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டீங்க.
ம்
உணவு முறை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது சார்.
ஆ ம்
எல்லாத்துக்கும் உணவு முறைன்னு ஒன்று இருக்குது. இந்த உணவு முறை நீங்கள் கண்ணு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் தவிர்க்கலாம்னு எதாவது சொல்லுவீங்க?
ஆ அதுதான். அப்போது நாம் நான் சொன்ன இந்த வாதம் அதிகமாக, அப்போ வாதத்தை மிகுதிப்படுத்தக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். அப்போ என்ன ஆகணும், புளி சார்ந்த புளி உப்பு சார்ந்த உணவுகளை வந்து தவிர்க்கணும்.
அதாவது அதிகமாக எடுத்து கூட தவிர்க்கணுமா?
மசாலா த அதுக்கு ரொம்ப மைல்டாக இருக்கணும். ரொம்ப மைல்டாக இருக்கு. ஏன்னா இப்போ இது டபிள்யூஹெச்ஓவே சொல்லுது வந்து உப்பு அதிகமாக எடுத்துக்காதீங்கன்னு இப்போ ரீசெண்ட் ஆர்டிக்கல்லாம் வந்து வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா உப்பு மிகவும் கெடுது. நம்ம அது
நம்மளால உப்பு இல்லைன்னா நான் சொரணை இல்லைன்னு நினைக்கிறேன்னு கேட்குறாங்களே.
ஆனால் காலங்காலமாக சித்த வைத்தியத்தில் பத்தியும் உப்பு தான்டா முக்கால்வாசி பிரச்சனை, உப்பை தவிர்க்கடா அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம்.
ஓ, சித்த மருத்துவம் வலியுறுத்திட்டே இருக்கா?
ஆமாம், நீங்கள் எந்த மருந்து எழுதுனா உப்பில்லா பத்தியம் தானே சித்த மருத்துவத்தோட அடிப்படை
ஓகே ஓகே. உப்பு கம்மி பண்ணுதான் சித்த மருத்துவம் சொல்லுது.
சொல்லுது.
Okay okay okay.
உப்பில்லா பத்தியம் தானே, பத்தியம்னு வந்துச்சுனாவே உப்பு புளியும் கம்மி பண்ணுங்கன்னு தானே சித்த மருத்துவம் சொல்லுது. ஸோ அப்போ அந்த வாதத்தை மிகுதிப்படுத்தக்கூடிய உணவு புளி வந்து எப்போதும் அது ஏன் அப்படின்னாக்கா புளி வந்து நம்ம சாப்பிடும்போது அதுலேருந்து நிறைய கேஸ் வந்து உருவாகும்.
ஓகே.
அதனால தான் நம்ம புளி சாதம் சாப்பிட்டோம்னா கேஸ்ட்ரிக்கு அந்த எரு எதுக்களிப்பு நிறைய வந்துகிட்டே இருக்கும் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வந்துட்டே இருக்கும். ஆமாம்.
ஏன் அப்படின்னா அந்த கேஸ் வந்து உருவாகிட்டே இருக்கு.
ஓகே.
அதனால புளியும் உப்பும் கம்மி பண்ண சொல்லிடுவோம். மசாலா ஐட்டம் காரம் சார்ந்த உணவுகளை வந்து தவிர்க்க சொல்லுவோம். ஏன்னா ஆல்ரெடி வறட்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இது கொஞ்சம் அதிகமாகும்.
அதில் இது இன்னும் போனால் இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமாகும்.
ஓகே, அதெல்லாம் நிறைய எடுத்துக்கலாம்.
காய்கறிகள், அதாவது நீர் காய்கறிகள், நீர் சத்து உள்ள காய்கறிகளை வந்து முள்ளங்கி, முள்ள முள்ளங்கி, புடலங்காய் இந்த மாதிரியான காய்கறிகளை, கருணக்கிழங்கு அதான் சொன்னேன் இல்லையா, கருணக்கிழங்கு ஃபைபர் இதில் வந்து அசைவம் வந்து முடிஞ்ச வரையும் சிக்கன் வந்து அசைவம் சாப்பிட்றத வந்து பைல்ஸ் பேஷண்ட்டை வந்து நம்ம தவிர்க்க சொல்லிடுவோம்.
முள்ளங்கி அந்த மாதிரி. ம். அசைவத்தில் என்ன சார் சாப்பிட்லாம்? தவிர்க்கணும். ம்.
ஆனால் மட்டன் கொஞ்சம் எடுத்துக்கலாம். மட்டன் கொஞ்சம் எடுத்துக்கிறது. சில டைம் பன்னிக்கறி சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு இந்த தீர.
ஏன்னா அதை வந்து ஒரு தீர்வாகவே நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆனால் அது அது அந்தளவு இருக்குது, எஃபெக்ட் இல்லாமலாம் இல்லை.
ஆ, ஏன்னா பன்னிக்கறி வந்து குளிர்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் அது ஆ அது அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை, அது சாப்பிடலாம். ஏன்னா அதில் நெய்ப்பு தன்மை அதிகம். பன்னியோட தோலை பார்த்துருக்கீங்கல்ல, அந்த தோல் நல்லா தடிமனாக இருக்கும், அதுக்கு அடியில் வந்து ஃபேட்டு வந்து நல்லா நல்லா இருக்கும்.
ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.
அது நெய்ப்பு தன்மை அதிகம். நீங்கள் அவ்வளோ ஃபேட்டு வந்து கொழுப்பு வந்து மற்ற எந்த இதுலையும் இருக்காது, பார்த்துருக்கீங்களா?
ஓகே, அதில் தான் ரொம்ப அதிகம்.
அதில் தான் அதிகம். சரியா? அதோட ஸ்கின்னே நல்லா தடிமனாக இருக்கும், அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு இது அதிகமாக இருக்கும்.
ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
அந்த நெய்ப்பு தன்மை போகும்போது அந்த வறட்சி கண்ட்ரோல் பண்ணுது.
ஓகே.
அதனால தான் வந்து பன்னிக்கறி வந்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க.
சில பேர் நத்தெல்லாம் சொன்னாங்க சார்.
நத்தெல்லாம் நல்லது.
அப்படியா?
ஆமாம், அதான் வந்து ஆயிஸ்டர், அந்த நத்தை, சிப்பி சிப்பி இது எல்லாமே வந்து
இல்லை, நத்தை எப்படி உனக்கு புரியல. எப்போ மழைக்காலம் தானே நத்தை கிடைக்கும், மற்ற இடத்துல எப்படி நத்தை கிடைக்கும்?
ஆ
எப்படி எடுப்பாங்க, எப்படி சாப்பிடுவாங்க அதை?
சிப்பி சி சிப்பி சி நத்தை கிடைக்காத போது சிப்பி எடுத்துக்கலாம். கடல் சிப்பி, கடல் எப்போதும் ஆற்று சிப்பி வந்து மருந்துக்கு உகந்தது.
ம். Okay
கடல் சிப்பி எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா கட இதில் வந்து அந்த நெய்ப்பு தன்மை உடல் அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ன்றது வந்து நமக்கு அந்த நிறையா இருக்குது.
okay sir. ஓகே
சரியா? அது வந்து அந்த சிப்பி வந்து உடலில் இருக்கிற வறட்சியை வந்து போக்கக்கூடியது. அதில் நிறையா கொலோஜன் ஃபைபர்ஸ் இருக்குது, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்குது. அது தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு, முதுகுத்தண்டு வறட்சி அடைஞ்சவங்களுக்கு, இந்த முதுகுத்தண்டோட பிரச்சனைக்கு வந்து கன்னியாகுமரி சைடில் சிப்பி நெய்ன்ற ஒரு மருந்தை வந்து கொடுப்போம்.
ஓகே,
சிப்பி நெய்ன்றது வந்து அந்த உடல் வறட்சியை வந்து போக்கக்கூடியது, நெய்ப்புத்தன்மை. அந்த ஜாயிண்ட்டுக்கு இடையில வந்து அந்த ட்ரைனஸ் ஆகியிருக்கா, அந்த ட்ரைனஸை போக்கி அந்த வறட்சியை போக்கி நமக்கு அந்த லூப்ரிகண்ட் வந்து பண்ணுற த தன்மை வந்து அதுக்கு இருக்குது.
சிறப்பு. ரொம்ப நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இந்த மூல நோயை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து புதுசாக நிறைய கிடச்சிருக்குது. மக்களுக்கு நல்ல தகவலும் போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி சார்.
ம், நன்றி.